விஜய் கூட்டணிக்கு வராவிட்டால் ஜெயிக்க முடியாது புரிந்து கொண்ட இபிஎஸ் டெல்லிக்கு ரகசிய விசிட் கழன்று கொள்கிறதா பாஜக? அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அறிவித்து இரண்டு மாதங்களுக்கு மேலாகியும் அந்த கூட்டணி மக்கள் மத்தியில் இன்னும் நம்பிக்கையை பெறவில்லை. அது மட்டுமின்றி இந்த கூட்டணிக்கு வருவதற்கு பிற அரசியல் கட்சிகளும் தயக்கம் காட்டுகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வர திட்டமிட்டுள்ள கட்சிகள் கூட அதிமுக கூட்டணிக்கு செல்ல முடியாத நிலைக்கு ஒரே காரணம் பாஜக தான் என்றும், எனவே அதிமுக இதனை நன்கு பரிசீலனை செய்து வருவதாகவும் கூறப்படுகிறது. எனவே அதிமுக தரப்பிலிருந்து யாராவது ஒரு முக்கிய பிரமுகர்கள் டெல்லிக்கு சென்று பாஜக தலைமையிடம் பேச்சுவார்த்தை நடத்துவார்கள் என்றும், நீங்கள் எங்கள் கூட்டணி இருப்பதால் இந்த கூட்டணிக்கு பலவீனம்தான் ஏற்பட்டுள்ளது, எனவே நீங்கள் தயவு செய்து கூட்டணியிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள், நாங்கள் மற்ற கட்சிகளை வைத்து விஜயையும் வைத்து திமுகவை முதலில் வீட்டுக்கு அனுப்புகிறோம், அதன் பிறகு நாம் ரகசியமாக கூட்டணி வைத்துக் கொள்ளலாம் என்று பேச்சுவார்த்தை நடத்துவார்கள் என்றும் அரசியல் விமர்சகர்கள் சமீபத்தில் அளித்த யூடியூப் பேட்டிகளில் தெரிவித்துள்ள தகவல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுக கூட்டணிக்கு விஜய் வராவிட்டால் கண்டிப்பாக வெற்றி பெற முடியாது என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றாக தெரிந்துவிட்டது என்பதும், எனவேதான் விஜய் விசிக உட்பட சில கட்சிகளை வரவழைக்க வேண்டும் என்பதால் அதற்கு கண்டிப்பாக பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடாது என்பதை அவர்கள் தற்போது நன்றாக புரிந்து கொண்டார்கள் என்றும் கூறப்படுகிறது. இனிமேல் அடுத்த கட்டமாக பாஜகவை பகைத்து கொள்ளாமல் நட்பு முறையில் கூட்டணியில் இருந்து வெளியேற பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்றும் கூறப்படுவதால் தமிழக அரசியலில் பெரிய ட்விஸ்டாக பார்க்கப்படுகிறது. பாஜகவை பொறுத்தவரை திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பதுதான் முதல் கட்ட குறிக்கோள். அந்த குறிக்கோள் நிறைவேற வேண்டுமென்றால் சில தியாகங்கள் செய்ய வேண்டும். எனவே பாஜக கூட்டணியில் இருந்து வெளியேற சம்மதிக்கும் என்று கூறப்படுகிறது. விஜய் விடுதலை சிறுத்தைகள் உட்பட சில கட்சிகளுடன் சேர்ந்து திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றிவிட்டு அதன் பிறகு ரகசியமாகவோ அல்லது வெளிப்படையாகவோ பாஜகவுடன் கைகோர்த்து கொள்ளலாம் என்பதுதான் தற்போதைய அதிமுக தலைமையிலான திட்டமாக இருப்பதாக அந்த அரசியல் விமர்சகர்கள் மேலும் தெரிவித்துள்ளார்கள். இது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.